அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, ஆழ்வார் பக்தர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஒரு ஆழ்வாரை பற்றி பார்க்க போகிறோம். பன்னிரண்டு ஆழ்வார்களிலே ஒரு ஆழ்வாராக விளங்கக்கூடிய திருமழிசை ஆழ்வாரை பற்றி பா பார்க்க போகிறோம். பொதுவாக ஆழ்வார்கள் பன்னிரண்டு பேர் என்று சொல்லுவார்கள். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், பெரிய ஆழ்வார், ஆண்டாள், தொண்டர் அடிப்பொடி ஆழ்வார், திருப்பாணாழ்வார், திருமங்கை ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய பன்னிரண்டு ஆழ்வார்கள். அந்த பன்னிரண்டு ஆழ்வார்களிலேயும் மிகச்சிறந்தவராக, பல உயர்வுகளை பெற்றவராக, பல சாதனைகளை செய்தவராக விளங்கக்கூடிய ஆழ்வார் யார் என்று சொன்னால் அவர் திருமழிசை ஆழ்வார் தான். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் என்று சொல்லக்கூடிய முதல் மூன்று ஆழ்வார்கள் வாழ்ந்த காலத்திலேயே வாழ்ந்தவர்தான் இந்த திருமழிசை ஆழ்வார். இந்த திருமழிசை என்பது எங்கே இருக்கிறது என்று சொன்னால், சென்னையிலே பூந்தமல்லியிலே இருந்து திருவள்ளூருக்கு செல்லும் வழியிலே இந்த திருமழிசை என்று சொல்லக்கூடிய ஊர் இருக்கிறது. இந்த திருமழிசை ஆழ்வார் கிபி ஏழாம் நூற்றாண்டிலே பிறந்தவர். திருமாலுடைய சக்கரமாக விளங்கக்கூடிய அந்த சக்கரத்தினுடைய அம்சமாக பிறந்தவர். ராமாயணத்திலே பரதன் சக்கரத்தினுடைய அம்சமாக பிறப்பான், சத்துருக்கன் சங்கனுடைய அம்சமாக பிறப்பான், திருமால் ராமனாக பிறப்பார், ஆதிசேஷன் லக்குவனாக பிறப்பான். அதை போல இந்த திருமழிசை ஆழ்வார் திருமாலுடைய கையில் இருக்கக்கூடிய சக்கரத்தினுடைய அம்சமாக பிறந்தவர். ஆகவே இந்த பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் ஆகிய மூன்று பேரும் இவருடைய மகிமையை அறிந்து இவரை வந்து சந்தித்து அளவலாவி சென்றார்கள். பார்க்கவ முனிவருக்கும் கனகாங்கி என்று சொல்லக்கூடிய அம்மையாருக்கும் பிள்ளையாக பிறந்தவர் இந்த திருமழிசை ஆழ்வார். தை மாதத்திலே மகம் நட்சத்திரத்திலே சிம்ம ராசியிலே பிறந்தவர் இந்த திருமழிசை ஆழ்வார். இந்த திருமழிசை ஆழ்வாருடைய சீடன் ஒருவர் இருந்தார். அவருடைய பெயர் கணிகண்ணன். ஆகவே அப்படிப்பட்ட மிகச்சிறந்த சிறப்புகளை பெற்றவர் யார் என்று சொன்னால் திருமழிசை ஆழ்வார். திருப்பெரும்புலியூர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊரிலே ஒரு யாக வேள்வி நடந்தது. அந்த யாக வேள்வியிலே திருமழிசை ஆழ்வார் கலந்து கொண்டார். அப்பொழுது அங்கே இருப்பவர்களுக்கு யாருக்கு அக்கிர பூசை செய்வது, அதாவது முதல் தாம்பூலம் கொடுப்பது, முதல் மரியாதை செய்வது என்று யாகத் தலைவர் கேட்டபோது அங்கே இருப்பவர்களெல்லாம் இவருக்கு அந்த தகுதி இருக்கிறது என்று சொல்லி திருமழிசை ஆழ்வாரை காட்டினார்கள். அப்பொழுது யாகத் தலைவர் வேண்டுகோளுக்கிணங்கி திருமழிசை ஆழ்வார் தன்னுடைய திருமா திருமேனியிலே திருமால் திருப்பாற்கடலிலே பள்ளி கொண்டிருக்கும் காட்சியை காண்பித்தார். அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஆற்றல் படைத்தவர். அடுத்து வேள்விச் சடங்குகளெல்லாம் இவருக்கு அந்த தகுதி இருக்கிறதா, முதல் தாம்பூலம் பெறக்கூடிய தகுதி இருக்கிறதா என்று கேட்டுவிட்டு திருப்பாற்கடலிலே பள்ளி கொண்டிருக்கக்கூடிய அந்த பெருமாளையும் மகாலட்சுமியையும் தன்னுடைய மார்பிலே காட்டிய போது அவர்களெல்லாம் ஆச்சரியப்பட்டு உங்களை நாம் சந்தேகிக்கப்பட்டு விட்டோமே என்று சொல்லி கேட்டு சொல்லி அவரிடத்திலே மன்னிப்பு கேட்டார்கள். அப்படிப்பட்ட மிக உயர்ந்த ஆற்றல் படைத்தவர் இந்த திருமழிசை ஆழ்வார். திருமழிசை ஆழ்வார் ஒரு முறை கும்பகோணம் சென்றார். ஆறாமுதனை சேவிப்பதற்காக சென்றார். அப்போது அங்கே இருக்கக்கூடிய காவிரி ஆற்றிலே தான் எழுதிய பாடல்களையெல்லாம் அந்த காவிரி ஆற்றிலே போட்டார். அப்படி உன்னுடைய பெருமையை பாடக்கூடிய உண்மையான பாடல்கள் என்று சொன்னால் இந்த ஆற்றை எதிர்த்து அந்த ஓலைச்சுவடிகள் எல்லாம் என் கையிலே வர வேண்டும் என்று சொன்னார். அதே போல இந்த திருச்சந்த விருத்தம் என்று சொல்லக்கூடிய இந்த நூலிலே இருக்கக்கூடிய நூற்றி இருபது பாடல்களும், அடுத்து அவர் எழுதிய நான்முகன் திருவந்தாதி என்று சொல்லக்கூடிய அந்த பாடல்களும் அப்படியே ஆற்றை எதிர்த்து அந்த ஓலைச்சுவடிகள் எல்லாம் அவருடைய கையிலே வந்து சேர்ந்தது. அப்ப பிறகு அவர்களையெல்லாம் எடுத்து கொண்டு போய் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஆறாமுதனை சேவித்தார். அப்படிப்பட்டவர். குடும்பம் அவருக்கு எதுவும் இல்லை, பிரம்மச்சாரியாகவே வாழ்ந்தவர். அந்த திருமழிசை என்று சொல்லக்கூடிய ஊருக்கு என்ன பெருமை என்று சொல்லி புலவர்கள் சொல்லுவார்கள் என்று சொன்னால், உலகத்தையெல்லாம் ஒரு தட்டிலே வைத்துவிட்டு அந்த திருமழிசை என்கிற அந்த ஊரை மட்டும் இன்னொரு தட்டிலே வைத்தால் அந்த திருமழிசை என்று சொல்லக்கூடிய ஊர் தான் கீழே அமிழ்ந்திருக்கும், இந்த உலகம் முழுவதும் மேல் தட்டிலே இருக்கும் என்று சொல்லுவார்கள். ஏன் என்று சொன்னால் அது புகழ் என்று சொல்லக்கூடிய தராசு தட்டிலே அளக்கிற போது திருமழிசை தான் ஊர் தான் தாழ்ந்திருக்கும் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட திருமழிசை ஆழ்வார் பிறந்ததனாலே அந்த திருமழிசைக்கு அவ்வளவு பெரிய பெ பெருமை ஏற்பட்டது. திருமழிசை ஆழ்வார் ஒரு முறை காஞ்சிபுரம் சென்றார். அப்பொழுது பல்லவ மன்னர்கள் ஆண்டு கொண்டிருந்த காலம். அந்த நேரத்திலே ஒரு பெருமாள் கோயிலிலே தங்கியிருந்தார். தன்னுடைய சீடனாக விளங்கக்கூடிய கணிகண்ணனோடு தங்கியிருந்தார். அப்படி இருக்கிற போது திருமாலையே அவர் எப்பொழுதும் போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டிருந்தார்.
இதை கேள்விப்பட்ட அந்த பல்லவ மன்னன் என்ன செய்தான், அந்த திருமழிசை ஆழ்வாருடைய சீடனாக விளங்கக்கூடிய கணிகண்ணனை பார்த்து, ஏய், அவர் வந்து திருமழிசை ஆழ்வார் அந்த பெருமாளையே பா பாடிக்கொண்டிருக்கிறாரே, என்னையும் பாட வேண்டும், போற்றி புகழ்ந்து பாட வேண்டும் என்று கேட்டார். அதாவது முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும் என்று திருவள்ளுவர் சொன்னார். முறையோடு, நீதி நேர்மையோடு, செங்கோன்மையோடு எவன் ஒருவன் ஆட்சி செய்கிறானோ அவன் கடவுளுக்கு நிகரானவன் என்று அவர் சொல்லியிருக்கிற காரணத்தினால் நானும் ஒரு கடவுளுக்கு நிகரானவன் தான். ஆகவே அவர் பெருமாளாகிய கடவுளை பாடுவதைப் போல என்னையும் பாட வேண்டும் என்று சொன்னார். அப்பொழுது அந்த கணிகண்ணன் என்று சொல்லக்கூடிய சீடர் இந்த தகவலை திருமழிசை ஆழ்வாரிடத்திலே சொல்லுகிற போது அவர் அந்த திருமழிசை ஆழ்வார் நாராயணனை பாடிய வாயினால் எந்த நரனையும் நான் பாடமாட்டேன் என்று கூறினார். அப்படி கூறிவிட்ட காரணத்தினால் இந்த செய்தியை அறிந்த அந்த பல்லவ மன்னன் என்ன செய்தான், இது என்னுடைய ஆளுகைக்கு உட்பட்ட இடம், ஐம்பத்தாறு தேசங்கள் இருக்கிறது, ஒவ்வொரு தேசத்திற்கும் ஒரு ராஜாவாக நாங்கள் விளங்கி கொண்டிருக்கிறோம். இந்த காஞ்சிபுரம் பகுதி என்னுடைய ஆட்சி எல்லைக்கு உட்பட்டது. ஆகவே என்னை போற்றி புகழ்ந்து பாடாத அந்த திருமழிசை ஆழ்வார் இங்கே இருக்க வேண்டாம், அவர் இந்த இடத்தை விட்டு வெளியேறிவிட வேண்டும் என்று உத்தரவு போட்டார். இந்த தகவலை கணிகண்ணன் வந்து திருமழிசை ஆழ்வாரிடத்திலே சொன்னபோது, சரி இப்பொழுதே நாம் புறப்பட்டு விடலாம் என்று சொல்லி அந்த பெருமாள் கோவிலில் இருந்து, அதாவது காஞ்சிபுரத்தை அடுத்த திருவெக்கா என்று சொல்லக்கூடிய அந்த ஊரிலே இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலிலே தங்கியிருந்தவர் அங்கே இருந்து புறப்பட ஆரம்பித்தார். அப்படி புறப்பட ஆரம்பிக்கிற போது அவர் என்ன சொன்னார், திருமாலை பார்த்து சொன்னார், அதாவது என்னை பாடாத காரணத்தினால் மன்னன் என்னிடத்தில் சொல்லுகிறான், என்னை நீ புகழ்ந்து பாடாத காரணத்தினால் இந்த நாட்டை விட்டு, இந்த வீட்டை விட்டு, இந்த நகரத்தை விட்டு நீ கிளம்பு என்று சொல்லுகிறான். ஆகவே நானும் போகிறேன், என்னுடைய சீடனாக விளங்கக்கூடிய கணிகண்ணனும் போகிறான். அப்படி இருக்கிற போது திருமாலே, எங்களுக்கு உயிர் நண்பராக விளங்கக்கூடிய திருமாலே, நீங்கள் மட்டும் ஏன் இங்கே இருக்கிறீர்கள், நீங்களும் எங்கள் எங்கள் எங்களுடன் புறப்பட்டு விடுங்கள் என்று அந்த திருமாலை பார்த்து, அந்த பெருமாளை பார்த்து, அந்த பெருமாள் சிலையை பார்த்து அந்த திருமழிசை ஆழ்வார் சொல்லுகிறார். அப்படி சொல்லுகிற போது அவர் என்ன செய்தார், முன்னே கணிகண்ணன் போகிறான், பின்னாலே திருமழிசை ஆழ்வார் போகிறார். அதற்கு பின்னாலே அந்த பெருமாளும் அந்த ஊரை விட்டு, நகரை விட்டு அருவமாக, அதாவது உருவமில்லாத ஒரு அருவமாக ஒரு காற்று வடிவிலே செல்லுகிறார்.
அப்போது திருமழிசை ஆழ்வார் பாடுகிறார். கணிகண்ணன் போகின்றான், காமர்பூம் கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, துணியுடைய சென்னா புலவன் நான் செல்கின்றேன், நீ உன்றன் பையனாக பாய் சுருட்டிக்கொள். இப்போ எங்கேயாவது ஊருக்கு போவோம்னா என்ன செய்வோம்? ஒரு பெட்டி படுக்க ஒரு துணிமணிகள் எல்லாம் எடுத்துக்கிட்டு தானே போவோம். அதை போல் பெருமாளே, உனக்கு எல்லாம் எல்லாமாக வழங்குவது யார்? ஆதிசேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த பாம்பு. நீ நின்றால் குடையாக மாறிவிடும், நீ நடந்தால் செருப்பாக மாறிவிடும், நீ உட்கார்ந்தால் நாற்காலியாக மாறிவிடும், நீ படுக்க வேண்டும் என்று நினைத்தால் படுக்கையாக மாறிவிடும். ஆக அப்படி உனக்கு ஏவல் கூவல் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆதிசேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த பாம்பை நீ கையில் எடுத்துக்கொண்டு நீ கிளம்பு, நாம் போகலாம், நாம் மூவரும் போய்விடலாம் என்று சொல்லுகிறார். கணிகண்ணன் போகின்றான், காமர்பூம் கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, துணியுடைய சென்னா புலவன் யான் செல்கின்றேன், நீ முன்றன் பையனாக பாய் சுருட்டிக்கொள் என்று சொன்னார். சொன்ன உடனே சொல்லிவிட்டு முன்னே முன்னே கணிகண்ணன் போகிறார். அதற்கு பின்னாலே கணிகண்ணனுடைய குருவாக விளங்கக்கூடிய திருமழிசை ஆழ்வார் போகிறார். அந்த திருமழிசை ஆழ்வாருக்கு பின்னாலே அந்த பெருமாள் போகிறார். உருவமில்லாமல் அருவத்தோடு போகிறார். இப்படி போகிற காரணத்தினால் என்ன ஆனது என்று சொன்னால், பட்ட பகலிலே பன்னிரெண்டு மணி பன்னெண்டு மணி அளவிலேயே ஒரு இருட்டு வந்து விட்டது. சாயம் மாலை ஆறு மணி ஆகிவிட்டால் எப்படி இருட்டு வருமோ அதே போல் ஒரு இருட்டு வந்து விட்டது. மரங்களெல்லாம் இலைகளை உதிர்த்து கொண்டிருக்கின்றன, கொடிகளெல்லாம் இலை இலைகளை உதிர்த்து கொண்டிருக்கின்றன. அதையடுத்து மரங்களிலே இருந்து பழங்களெல்லாம் வெம்பி விழுந்து கொண்டிருக்கிறது. அங்கே இடி இடிக்கிறது, மின்னல் வருகிறது. அங்கே அதாவது துர்நிமித்தங்கள், தீய நிமித்தங்கள் எல்லாம் அங்கே ஏற்படுகிறது. இதையெல்லாம் பார்த்த உடனே மந்திரிகளெல்லாம் என்ன செய்தார்கள்? ஐயா அரசரே, பல்லவ மன்னரே, அந்த திருமழிசை ஆழ்வார் இந்த நகரத்தை விட்டு செல்வர செல்லுகின்றார். அவர் போகின்ற காரணத்தினால் இப்படிப்பட்ட நிகழ்ச்சியை தீய நிமித்தங்கள்லாம் நமக்கு தோன்றுகிறது. அவரை நாம் அனுப்பியது மிகப்பெரிய குற்றம். ஆகவே அவரிடத்திலே உடனடியாக மன்னிப்பு கேட்டால்தான் நாம் இப்பொழுது ஏதாவது பரிகாரம் தேட முடியும். இல்லை என்று சொன்னால் நமக்கே மிகப்பெரிய ஆபத்து வந்துவிடும், இந்த நகரத்திற்கே நாட்டிற்கே ஆபத்து வந்துவிடும் என்று சொல்லுகிற போது அந்த பல்லவ மன்னன் என்ன செய்தான்? நேராக ஓடி வந்து அந்த திருமழிசை ஆழ்வாருடைய காலிலே விழுந்து, ஐயா, உங்களுடைய மகிமை தெரியாமல் நான் பேசிவிட்டேன், என்னை மன்னித்து அருள வேண்டும் என்று கேட்டபோது அவர் என்ன செய்தார்? மன்னித்து விட்டேன், நீ என்னை நகரத்தை விட்டு அனுப்பிய அந்த குற்றத்தை நான் மன்னித்து விட்டேன் என்று சொல்லிவிட்டு, உனக்கு பாவம் வந்து சேராது என்று சொல்லிவிட்டு திரும்பவும் அவர் நடந்து போய் கொண்டே இருக்கிறார். நடந்து போய் கொண்டே இருக்கிற போது மீண்டும் ஒரு முறை ஓடி வந்து அந்த பல்லவ மன்னன் அவர் காலிலே விழுந்து, ஐயா, இன்றைக்கு நான் சொன்ன காரணத்தினால்தான் நீங்கள் இந்த நகரத்தை விட்டு செல்லுகிறீர்கள். நீங்கள் இப்பொழுது செல்லக்கூடாது. நீங்கள் மீண்டும் அந்த கோயிலிலேயே வந்து அமர வேண்டும். அதற்கடுத்து நீங்களாகவே எப்பொழுதாவது புறப்பட்டு வேறு நாட்டிற்கு வேறு நகரத்திற்கு போக வேண்டும் என்று நினைக்கிற போதுதான் போக வேண்டுமே தவிர இன்றைக்கு போனால் எனக்கு மன திருப்தி இருக்காது என்று அவருடைய கால்களை கெட்டியமாக பிடித்துக்கின்ற காரணத்தினால் அவர் என்ன செய்தார்? மனமிறங்கி தவறுக்கு மன்னிப்பு கேட்கிறான் என்று சொல்லி அந்த மன்னனை மன்னித்து மீண்டும் அவனுடைய வேண்டுகோளை ஏற்று அந்த கோயிலுக்கே திரும்பி வருகிறார். அப்படி கோயிலுக்கு திரும்பி வருகிற போது அந்த பெருமாளை பார்த்து முன்ன என்ன பாடினாரோ அதே பாடலை கொஞ்சம் வேறு வகையாக பாடுகிறார். அப்பொழுது என்ன பாடினார்? கணிகண்ணன் போகின்றான், காமரூபம் கட்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, துணியுடைய சென்னா புலவன் யான் செல்கின்றேன், நீ உன்றன் பையனாக பாய் சுருட்டி கொள்னு சொன்னார். இப்போ என்ன செய்தார் அந்த திருமழிசை ஆழ்வார்? அந்த மன்னன் மன்னிப்பு கேட்ட பிற்பாடு அதே பெருமாளை பார்த்து சொல்லுகிறார், கணிகண்ணன் போக்கொழிந்தான், காமரூபம் கட்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும், துணியுடைய சென்னா புலவன் யான் போக்கு ஒழிந்தேன், நீ உன்றன் பையனாக பாய் விரித்துக்கொள் என்று சொன்னார். முதல்ல பாயை சுருட்டிக்கிட்டு கிளம்புன்னு சொன்னவரே பாயை விரித்து கொண்டு படுத்துக்கொள், நானும் இங்கேயே தங்கிவிடுகிறேன் என்று சொன்னார். அப்படி சொன்ன வண்ணம் அந்த பெருமாள் செய்த காரணத்தினால் அந்த காஞ்சிபுரத்தை அடுத்த திருவைக்காவிலே இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கு பெயர் என்ன என்று சொன்னால் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்று பெயர். அப்படிப்பட்ட இறைவனையே தன்னோடு அழைத்துச் செல்லக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் படைத்தவராக அந்த திருமழிசை ஆழ்வார் விளங்குகிறார். அந்த திருமழிசை ஆழ்வார் எழுதியதுதான் இந்த திருச்சந்த விருத்தம் என்று சொல்லக்கூடிய அந்த விருத்தப்பாக்கள், நூற்றி இருபது பாடல்கள் கொண்ட ஒரு விருத்த பாக்கள் தொகுப்பு. அந்த நூற்றி இருபது பாடல்களையும் அந்த பாடல்களை சொல்லி அதற்குரிய விளக்கங்களையும் நான் உங்களிடத்திலே சொல்லப் போகிறேன். அதை நாளை முதல் ஒவ்வொரு பாடலாக அல்லது இரண்டு மூன்று பாடல்களாக எத்தனை பாடல்கள் ஒரு நாளைக்கு சொல்ல முடிகிறதோ ஒரு பதினைந்து இருபது நிமிடத்திற்குள்ளே அத்தனை பாடல்களை சொல்லி அதற்கான விளக்கங்களையும் சொல்லி ஒவ்வொரு நாளாக தொடர்ந்து இந்த நூற்றி இருபது பாடல்களையும் நான் அதனுடைய பொருளையும் அதனுடைய விளக்கங்களையும் தரப்போகிறேன் என்பதை இந்த பதிவின் மூலமாக சொல்லிக்கொண்டு இன்றைய தினத்திலே என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நாளைய தினத்திலே இருந்து திரு திருச்சந்த விருத்தத்திலே இருந்து ஒவ்வொரு பாடல்களுக்கும் ஒவ்வொரு விளக்கமாக சொல்லிக்கொண்டே சொல்வேன் என்பதை இந்த பதிவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கடுத்து உங்களுக்கெல்லாம் ஒரு சிறிய வேண்டுகோள். அதாவது RAMACHANDRAN MUNUGAI என்கிற பெயரிலே ஒரு யூடியூப் சேனலை பதிவு செய்திருக்கிறேன். அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தால் என்னுடைய பதிவுகளெல்லாம் உங்களுடைய செல் தொலைபேசிக்கு அலைபேசிக்கு நிச்சயமாக வந்து சேரும். ஆகவே அந்த RAMACHANDRAN MUNUGAI என்கிற பெயரிலே நான் துவங்கி இருக்கக்கூடிய அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து என்னை ஆசீர்வதிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.